வணக்கம் நேயர்களே, நான் இன்றைக்கு ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறேன். அந்த ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய முறை எப்படி என்றது நான் காட்டுறேன், உங்களுக்கு பாருங்க. நூறு கிராம் அரிசி மா எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை அரிசியை ஊற வச்சு அரைச்சி எடுத்தாலும் ஓகே தான், அல்லது வறுத்த அரிசி மாண்டாலும் உங்களுக்கு அது செய்ய திடீரென்று கஷ்டம் பண்ணிக்கலாம், வறுத்த அரிசி மா எடுக்கலாம். இன்றைக்கு நான் இருந்த வறுத்த அரிசி மா தான் எடுத்துருக்கிறேன் பாக்கெட்டில் நூறு கிராம். இது வந்து பாதி தேங்காய் சொட்டு, நூறு கிராம் முழு பயிரை பச்சை பயிரை வறுத்து வச்சுருக்கிறேன். மற்றது இது வந்து முழு உளுந்து வறுத்து வச்சுருக்கு. இது இப்போ பவுடராக்கி எடுக்க போகிறேன். இது அரிசிமா. அரிசிமா உருண்டைக்கு வந்து இந்த கரண்டியால் ஒரு கரண்டி அரிசிமா எடுத்து தண்ணியும் கொஞ்சம் உப்பு விட்டு உருட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு நான் இனிப்பு எதுவும் போடுறதில்லை. ஏனெண்டா இப்போதுக்கு சர்க்கரையெல்லாம் போட போகிறோம் கூழுக்கு. அப்போ எல்லாம் இனிப்பாக இருக்கேக்குள்ள நல்லா இருக்குது, அது கூட இனிப்பாக இருக்கும். அதுக்காக இது வந்து ஒரு தேங்காய்ப்பால் மூன்று முறை புளிஞ்சு எடுத்திருக்கிறேன். கடைசி பாலையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஏனெண்டா நான் வந்து பனங்கட்டி கருப்பட்டி இருக்குது தானே, பனங்கருப்பட்டி அதில் தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த கடைசி பால் ஏன் எடுத்தேன்னு சொன்னால் இந்த கருப்பட்டியை வந்து அதில் கரைச்சி வடிச்செடுக்கிறதுக்காக. இதுக்குள்ளே சில நேரம் கஞ்சல் எதுவும் இருக்கும், அதுக்காக கருப்பட்டி வந்து உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவுக்கு ரெண்டு போடலாம். ஆனால் நான் ரெண்டு போட்டு பார்க்க போகிறேன். ரெண்டு போடுவோம், கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி வந்து பெரிய தெரியும் தானே, இந்த பாருங்கள், ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் தண்ணி போதும். அதுக்குள்ளே இப்போ இந்த தண்ணி கொதிச்சிட்டுது. அதனால் இந்த வறுத்த பயிரை போட்டு கொஞ்சம் நேரம் அவிய விட போகிறேன். இந்த பயிர் அவியறதுக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அவிஞ்ச பிறகு என்ன போடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த பயிறு அவிய போட்ட உடனே கொஞ்சமாக உப்பு போட்டு போட போகிறேன். பயிர் அவியறதுக்கு நிறைய போடக்கூடாது, பிறகு உப்பு இனிப்புக்குள்ளே. ஆனால் கொஞ்சம் உப்பு போடத்தான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா பயிர் அவிஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் அவிஞ்சிட்டு காணும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இந்த உருண்டையை வந்து போடணும். உருண்டையை போட்டுட்டு நீங்கள் வந்து கிளறக்கூடாது, தொடர்ந்து கிளறிக்கணும் நீங்கன்னு சொன்னால் கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி பத்து நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ பயரும் அவிஞ்சிட்டுது, உருண்டையும் வந்து அவிஞ்சிட்டுது. நான் கிளறவே இல்லை, பாருங்க வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அரிசி மாவு வந்து நான் இந்த எடுத்து வச்ச பாலில் கரைச்சிட்டேன். அதோட உளுந்து உளுந்து வந்து வறுத்து வச்சு நான் உங்களை காட்டினேன் தானே, அதை எப்படி அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். அறுவல் அறுவலாக நல்ல பவுடர் இல்லை, ஏனெண்டா இது அவிஞ்சு கடிப்பட்டு சாப்பிடக்குள்ள வந்து கடிப்பட நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் இப்படி அறுவல் அறுவலாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் என்ன செய்யணுமெண்டா, நான் உளுத்தமாக கொஞ்சம் போடுறது கூடத்தான். அரிசி மாவு நான் முதல் நல்லா கையால் கரைச்சிட்டேன். என்னென்னா இல்லைன்னு சொன்னால் கரையாது. கையால் வடிவாக கரைச்சி எடுத்துட்டு இதையும் நீங்கள் வடிவாக கையால் கரைச்சிடுங்கோ. இப்போ வடிவாக கரைச்செடுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சதை விட்டுற வேணும். தேங்காய் பால் நிறைய இருந்தால் நீங்கள் தேங்காய் பால் விட்டு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணியில் அதை கரைச்சி வடிவாக விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு மெதுவாக கிளறணும். இல்லை இல்லைன்னு சொன்னால் அடி பிடிச்சிடும் அரிசிமா. மெல்ல மெது மெதுவாக கிளறுங்கோ. ஒரு கரண்டி அளவு ஏலக்காய் பவுடர். ஏலக்காய் பவுடர் விருப்பம் இல்லாத போடலாம். சில பேர் மிளகு எல்லாம் போடுறவே எனக்கு அது விருப்பம் இல்லை. மிளகு போட்டால் எனக்கு என்னென்னு சொன்னால் அந்த மிளகு வாசம் வரும், உளுந்து பயிறு வாசம் வராதுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறதால நான் அது போடுறதில்லை. உங்களோட விருப்பம், நீங்கள் போடுற போடணுமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. இப்போ தண்ணியாக இருக்குது. ஆனால் பாருங்க, அரிசி மாயினி அவிய தொடங்க இறுகி வரப்போகுது, அடி பிடிக்கும். அதுக்காகத்தான் நான் மெது மெதுவாக கிளறி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் அந்த மா அவியிற டைம் வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் மெதுவாக கிளறி கொண்டிருக்கணும். இப்போ தேங்காய் சுட்டையும் போட போகிறோம். தேங்காய் சுட்டை அவியணும் மண்டி இல்லை, ஆனால் அதோட சேரும். இப்போ கொஞ்சம் போட்டோம்டா, வெளியே போட்டோம் பாருங்கள். உருண்டையெல்லாம் அப்படி இருக்கு கரையாமல். ஏனெண்டா அகப்பையை போட்டு நீங்கள் உருண்டை எப்போ அவிய போட்டுட்டு அகப்பையை வச்சு கொண்டு இருக்கக்கூடாது. கிளறி கொண்டு நீங்கன்னு சொன்னால் கரைஞ்சி போயிடும். இப்போ மா போட்டுட்டேன். நான் அரிசி மா வந்து டக்குன்னு அடி பிடிக்க பார்க்கும். அதனால் ஒரு ரெண்டு கொதி வரும் வரைக்கும் கவனமாக இருக்கணும், அடி பிடிக்க விடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் ரெடி ஆகிட்டு பாருங்கள். உருண்டையெல்லாம் எப்படி கரையாமல் இருக்குண்டு. ஏனெண்டா நீங்கள் அகப்பை போட்டு கிளறி கொண்டு இருந்தீங்கன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ எனக்கு கொஞ்சம் எப்படி இறுக்கமாக இருக்கிறதான் விருப்பம், அதனால் நான் அப்படி செய்திருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் இப்படி தண்ணியாக இருக்கணுமெண்டா பால் நிறைய விட்டீங்கன்னு சொன்னால் சரியாக வரும். ஓகே மக்களே, நன்றி.